War game முடிஞ்சிருச்சு. போஸ்ட் ஷோவில் பேக் ஸ்டேஜில் இவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ப்ரெஸ் மீட்டில் என்ன கேட்குறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஜே கிட்டே கேட்குறாங்க, ஜே இன்றைக்கி வந்து இந்த மேட்ச் நல்லபடியாக முடிஞ்சிருக்குது, இதில் நீங்கள் வேறு ஏதாவது நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஜே சொல்கிறாரு, இந்த மேட்ச் உண்மையிலேயே எங்கள் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். ஆல்ரெடி 2 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து சண்டை போட்டோம். இப்போ cm punk வந்திருக்கிறான். இந்த சிஎம் பாங்னால எங்கள் டீமுக்குள்ளே ஏதாவது சண்டை வருமோன்னு எதிர்பார்த்தோம், ஆனால் எதுவுமே நடக்கலை. அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜே ஊசோ பேசுகிறாரு. அதுக்கு ஜிம்மி ஊசமும் பார்த்தீங்கன்னா எஸ் ஈட் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. அடுத்தது சாமி சைன் பக்கம் அந்த வார்த்தைகள் போகுது. சாமி சைன் கிட்ட கேட்குறாங்க, blood லைனில் இந்த சிவில் வாரில் நீங்கள் 2வது முறையாக blood line ஸ்டோரியிலே பங்கேற்கிறீங்க, தொடர்ந்து வார் கேம்லேயும் சண்டை போடுறீங்க, இதை பற்றின உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு கேட்கும்போது, எனக்கு இந்த வருஷம் war game அப்படிங்கிறது என் டீம் கூட சண்டை போட்டேன், எல்லாருமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தோம். பட் ஆனால் என் வாழ்க்கையில் மறக்க முடியாதுன்னா 2022 war game தான். ஆமாம், அன்னைக்கு என் நண்பன் கெவின் ஓவன்ஸுக்கு நான் துரோகம் பண்ண வேண்டிய நிலைமையாயிருச்சு. அஃப்கோர்ஸ் கெவின் என்னை பல தடவை அட்டாக் பண்ணியிருக்கிறான். நான் அவனை அன்னைக்கு அட்டாக் பண்ண அனுபவங்கள் மனசுக்குள்ளே நிற்குது. அன்னைக்கு நிறைய விஷயங்கள் இருந்தது அந்த வார் கேமில். ஜேக்கு என்னை பிடிக்கவே பிடிக்காது. ஜே, உனக்கு ஒரு ஞாபகம் இருக்குதா, அந்த வார் கேமில் இருந்து தான் நீ என் கூட சேர்ந்துக்கிட்ட. ஜிம்மி மட்டும்தான் எனக்கு அப்போ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தான். ரோமனும் ஒரு நம்பிக்கை இல்லை. Roman Reigns கூட ஒரு நம்பிக்கை வர்றதுக்கான ஒரு விஷயமாகவும், அது மட்டும் இல்லாமல் ஜே ஊசோ என் கூட சேர்றதுக்காகவும், Roman Reigns என்னை blood லைனில் ஒருத்தனை ஏற்றுக்கிறதுக்காகவும் அந்த Survivor series எனக்கு ஒரு மிகப்பெரிய சர்வைவராக இருந்தது. உண்மையிலேயே பேருக்கு ஏற்ற மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சர்வைவ் பண்ணி தான் அதிலேருந்து வந்தேன். அதுலேயும் என் நண்பன் கெவின் ஓவன்ஸ் அட்டாக் பண்ண தருணங்கள் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு வேதனைகள். அந்த விஷயம் எனக்கு ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயமா இருந்தது, என் நண்பனை அந்த அளவுக்கு அட்டாக் பண்ணேன்னு. பட் இருந்தாலும் அன்றைக்கி அந்த OG blood line கூட சேர்ந்து அன்றைக்கி நாங்கள் வின் பண்ணோம். ஸோ மீண்டும் இந்த தருணத்தில் இப்போ நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கிறோம். எங்கள் டீமில் இப்போ எக்ஸ்ட்ராவாக சோலோக்கு பதில் cm punk add ஆகிருக்காரு. ஸோ நாங்கள் நினச்ச மாதிரியே வெற்றியும் பெற்றிருக்கோம். இந்த வெற்றி அப்படிங்கிறது நாங்கள் கண்டிப்பாக பால் ஹேமனுக்கு சமர்ப்பிக்கிறோம். ஏன்னா பாலோடைய ஹெல்ப்னால தான் பங்கு வந்து எங்கள் டீமில் ஜாயின் பண்ணால் அதை நாங்கள் கண்டிப்பாக மறக்க மாட்டோம். ஸோ OG blood line எப்படிப்பட்ட டீம் அப்படிங்கிறத சோலோ சிக்காவுக்கும் நாங்கள் நிரூபிச்சிட்டோம். இதுக்கப்புறமா எங்களுடைய பணியை நாங்கள் ஒவ்வொரு இது தனித்தனியாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது இவங்கெல்லாம் ரா ரெஸ்லர் எனக்கு தெரிஞ்சு பிரிஞ்சிருவாங்க போல இருக்குது. அண்ட் cm பங்குக்கிட்ட ரோமன் ரெயின்ஸை பற்றி, ரோமன் ரெயின்ஸும் நீங்களும் ஒன்று சேர்ந்து நீங்கள் சண்டை போட்டுருக்கிறீங்க, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக கண்டினியூ ஆகுமான்னு கேட்கும்போது இதை பற்றிலாம் என்கிட்ட கேட்காதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு cm punk அந்த இடத்த விட்டே போயிட்டார். சரி, ரோமன் ரெயின்ஸை பற்றிலாம் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இன்னும் Roman Reigns கூட கோவம் இருக்கா என்ன?
ஜே ஊசோவும் பார்த்தீங்கன்னா நானும் போகிறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அண்ட் சமி ஜெயினும் போயிட்டார். இவங்க 3 பேரும் மண்டே நைட் ரா ரெஸ்லர். இதுக்கப்புறமா ஸ்மாக்டவுனில் இவங்களாம் இருப்பாங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான். அண்ட் ஜிம்மி ஊசோவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என் ஒய்ஃபுக்கு பிறந்த நாளுப்பா, எல்லாருமே பேசாட்டா என்ன, என் ஒய்ஃப் நயோமிக்கு நான் ஹாப்பி பர்த்டே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்களும் நயோமிக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்களேன், ஏன்னா அவங்க அண்டர் ரேட் ரெஸ்லர், அவங்களுக்கு யாரும் பர்த்டே சொல்ல மாட்டீங்க.